அனைவருக்கும் வணக்கம். பல்லி, தேள் போன்றவை உங்கள் கனவில் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீட்டினுடைய உட்புறச் சுவரில் ஒரு பல்லி ஊர்ந்து செல்வதாக கனவு கண்டால் உங்கள் மேலதிகாரியின் சந்திப்பு ஏற்படும். உங்கள் வேலையில் பதவி உயர்வு ஏற்படும். வீட்டின் உட்சுவரில் இரு பல்லிகள் சண்டையிடுவதை கனவில் கண்டால் அன்று உங்கள் மனைவியுடன் ஏதாவது சண்டை சச்சரவு ஏற்படும். வீட்டின் உட்சுவரில் ஒரு தேள் ஊர்ந்து போவது போல கனவு கண்டால் அன்றைய தினம் உங்கள் மேல் அதிகாரி அல்லது காவல்துறையினரிடம் திட்டு வாங்க நேரிடும் என்பதாய் குறிக்கும். உங்கள் தொழில் முறையில் வேலைக்காரர்களுடன் சிறு சச்சரவு ஏற்படும். குடும்பத்தில் கூட சச்சரவு ஏற்படும். இதற்காக கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களை தேள் கொட்டிவிட்டதாக கனவு கண்டால் உங்கள் கஷ்டமெல்லாம் அன்றுடன் விலகப் போகிறது. நாளை முதல் உங்கள் தொழில் முறையில் எதிர்பாராத முன்னேற்றமும் வருமானமும் ஏற்பட போகிறது என்பதை குறிக்கும். பொதுவாக மனிதனுக்கு கனவுகள் வருவது இயல்பு. அவை அனைத்தும் ஆழ்மனதின் சிந்தனைகள் மட்டுமே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for.